முல்லை வனத்தோட காட்டு பகுதியில ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆறுல ஒரு முதலை வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஆத்தோட ஆழமான பகுதியில ஏதாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சுகிட்டு ஏதாவது மிருகங்கள் தண்ணி குடிக்க வருதா அப்படின்னு அந்த முதலை பார்த்துக்கிட்டே இருக்கும். தாகத்துக்கு தண்ணி குடிக்க வர்ற விலங்குகள் மேல திடீர்னு பாஞ்சு ஒரு தாக்குதல் நடத்தி அந்த விலங்க அப்படியே தண்ணிக்குள்ள இழுத்துக்கிட்டு போயிடும். அந்த ஆறோட கரை பகுதியில நிறைய பாறைகள் இருந்துச்சு. அந்த பாறைகளுக்கு நடுவுல இருக்கிற இடுக்குல ஒரு நண்டு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆனதுமே முதலையும் நண்டும் நல்ல நண்பர்களாயிடுச்சு. கோடை காலம் வந்தப்போ அந்த ஆறு ரொம்ப வறண்டு போய் ரொம்ப குறைவான அளவுல தான் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த முதலையால ஒளிஞ்சுகிட்டு இருந்து வேட்டையாட முடியல. தண்ணீர் மட்டத்துக்கு மேல முதலையோட முதுகு தெரிஞ்சதுனால அத பார்த்து பயந்து போய் எந்த மிருகங்களும் அந்த இடத்துக்கு தண்ணி குடிக்க வர்றதே இல்லை. ஆனா இது கூட தெரியாம அந்த முதலை அந்த இடத்துலயே காத்துக்கிட்டு ஏதாவது ஒரு மிருகம் தண்ணி குடிக்க வருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனா அது எதிர்பார்க்கிற மாதிரி எந்த மிருகங்களும் வராததுனால பாதி நாள் அது பட்னி தான் கடந்துச்சு. ஒரு நாள் இத பத்தி அந்த முதலை நண்டு கிட்ட கேட்டப்போ நண்டு சொல்லிச்சு, நீ இவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கியே, உன்னோட முதுகு நீர்மட்டத்துக்கு மேல தெரிஞ்சிச்சுன்னா எந்த மிருகம் இங்க தண்ணி குடிக்க வரும்? இங்க தாகத்துக்கு தண்ணி குடிக்க வந்தா உயிரே போயிடுங்கிறது அந்த மிருகங்களுக்கு தெரியாதா? இந்த அளவுக்கு கூட யோசிக்காம ஏதாவது ஒரு மிருகம் வரும்னு நீ காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. நண்டு சொன்ன அப்புறம்தான் தன்னோட முதுகு நீர்ப்பரப்புக்கு மேல தெரிஞ்சுது அப்படிங்கறதையே முதல்ல புரிஞ்சுக்கிச்சு. அது நண்டுகிட்ட, என்னோட இந்த தவற நீ சரியான சமயத்துல சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா இந்த ஆறுல தண்ணி ரொம்ப இல்லைங்கிறதுனால என்னோட முதுகு வெளியே தெரியறத தவிர்க்கவே முடியாது. 4-5 நாளா ஒழுங்கா எதுவும் சாப்பிடாததுனால என்னால யோசிக்க கூட முடியல. உன்னால எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா? நான் சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. நண்டு ரொம்ப யோசிச்சு, நான் என்ன உதவி செய்ய முடியும்னு நீ நினைக்கிற அப்படின்னு முதலை கிட்ட கேட்டுச்சு. முதல உடனே சொல்லிச்சு, நீ எப்படியாவது பேசி ஒரு நரிய இங்க தண்ணி குடிக்க கூட்டிக்கிட்டு வா, நான் அந்த நரிய எனக்கு உணவாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு.
உடனே நண்டு, நீர்மட்டத்துக்கு மேல உன் முதுகு தெரிஞ்சிச்சுன்னா நரி மட்டும் எப்படி இங்க தண்ணி குடிக்க வரும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே முதல்ல சொல்லிச்சு, இப்படி எந்த மிருகமுமே இங்க தண்ணி குடிக்க வரலன்னா கூடிய சீக்கிரம் பசியால நான் செத்தே போயிடுவேன். நான் சாகரத்துக்குள்ள என்னோட பசிய போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு அப்படின்னு கேட்டுச்சு. இப்ப நண்டு சொல்லிச்சு, நீ சொல்றத பார்த்தா உனக்கு உதவி செய்யணும் போலதான் எனக்கும் தோணுது. ஆனா இந்த ஆத்துல ஒரு முதலை இருக்குங்கிறது இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது எந்த மிருகமும் நான் கூப்பிட்ட உடனே இங்க தண்ணி குடிக்க வராது. நான் உன்னோட நண்பன்கிறது வேற எல்லா மிருகங்களுக்கும் தெரியும். எந்த ஒரு மிருகமாவது நான் சொல்றத நம்பி இங்க தண்ணி குடிக்க வருமானு நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப முதலை ரொம்ப சோகமா, அப்ப எனக்கு உணவு கிடைக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே நண்டு அதுகிட்ட சொல்லிச்சு, எனக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த ஆத்தங்கரையில ஒரு கல்யாண முருங்கை மரம் இருக்கு. இப்ப கோடை காலங்கிறதுனால அந்த மரம் முழுக்க பூத்து குலுங்குது. நீயே பாரு, ஏராளமான பூக்கள் உதிர்ந்து தரை முழுக்க கல்யாண முருங்கை பூக்களா கொட்டி கிடக்குது. நீ வேணா கொஞ்ச நேரத்துக்கு இந்த கல்யாண முருங்கை மரத்தடியில அசையாம செத்து போன மாதிரி கட. நான் உன்னோட உடலுக்கு மரியாதை செய்யற மாதிரி உன் உடல் முழுக்க கல்யாண முருங்கை பூக்களை போட்டு மூடிடுறேன். அதுக்கு அப்புறமா காட்டுக்குள்ள போய் நரிகிட்ட நீ செத்துட்டதா சொல்றேன். நீ செத்துட்டது தெரிஞ்சா அது தைரியமா இங்க தண்ணி குடிக்க வரும். அப்ப திடீர்னு நீ அந்த நரி மேல தாக்குதல் நடத்தி உனக்கு உணவாக்கிக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. நண்டு சொன்ன இந்த யோசனை முதலைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனேயே அது கரை மேல ஏறி வந்து கல்யாண முருங்கை மரத்தடியில படுத்துக்குச்சு. அங்க கொட்டி கிடந்த பூக்கள் எல்லாத்தையும் திரட்டி அந்த முதலையோட உடல் மேல போட்டு முதலையோட உடலை நண்டு மூடிச்சு. முதலை கிட்ட, நீ உன்னோட கண்ணையும் மூக்கையும் மட்டும் திறந்து வச்சிரு, நரிய இங்க கூட்டிக்கிட்டு வர்றது மட்டும்தான் என்னோட வேலை. நரி வந்த உடனே அது மேல தாக்குதல் நடத்தி அத உனக்கு உணவாக்கிக்கிறது உன்னோட சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிச்சு. முதலை சரின்னு ஒத்துக்கிட்டதும் நரிய கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக நண்டு அங்கேருந்து கிளம்பி போச்சு. அது காடு முழுக்க நரிய தேடி அலைஞ்சிச்சு. அங்க ஒரு இடத்துல கலங்கி போயிருக்கிற தண்ணிய அந்த நரி குடிச்சுக்கிட்டு இருக்கிறத நண்டு பார்த்துச்சு. அது உடனே நரி கிட்ட, நீ ஏன் இந்த கலங்கின தண்ணிய குடிக்கிற? ஆத்துல தான் நல்ல தண்ணி ஓடுது, அத குடிச்சு உன்னோட தாகத்தை தீர்த்துக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுச்சு. நரி உடனே, நானே வேற வழி இல்லாம தான் இந்த கலங்கின தண்ணிய குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆத்துல வந்து தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா அங்க உன்னோட நண்பன் முதலை இருக்கு. நல்ல தண்ணி குடிக்கலான்னு போய் உயிரை விடுற மாதிரி ஆயிடும். அதனால தான் கலங்கிருந்தாலும் பரவாயில்லைன்னு இந்த தண்ணிய குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நண்டு அதுகிட்ட சொல்லிச்சு, ஐயோ உனக்கு விஷயமே தெரியாதா? எந்த மிருகமும் ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு வரலங்கிறதுனால பசியில அந்த முதலை செத்தே போயிடுச்சு. அது என்னோட நண்பன்கிறதுனால நான் தான் கல்யாண முருங்கை பூக்களை எடுத்து அதோட உடல் மேல போட்டு இறுதி அஞ்சலி செலுத்தினேன் அப்படின்னு சொல்லிச்சு. நண்டு அப்படி சொன்னதை கேட்டதும் அதுக்கு அப்புறமா நரியால அந்த கலங்கி இருக்கிற தண்ணிய குடிக்கவே முடியல. உடனே ஆத்துக்கு போய் தாகம் தீர ஆத்து தண்ணிய குடிக்கணும் அப்படின்னு நரி நினைச்சிச்சு. ஆனாலும் இந்த நண்டு சொல்றத நம்பலாமா வேண்டாமா? இந்த நண்டும் அந்த முதலையும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாச்சே அப்படின்னு நரிக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அது உடனேயே முதலையோட உடலை பாக்கறதுக்காக நண்டோட ஆத்தங்கரைக்கு கிளம்பிச்சு. ஆத்தங்கரைக்கு வந்த நரி கல்யாண முருங்கை மரத்தடியில முதலையோட உடல் கிடக்கிறத பார்த்துச்சு. ஆனாலும் நரி இயல்புலேயே ரொம்ப தந்திரசாலிங்கிறதுனால நண்டு சொன்னத அப்படியே அது நம்பல. ஒருவேளை உயிரோட இருக்கிற முதலைக்கு ஏதாவது உணவு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த நண்டு முதலையோட சேர்ந்துகிட்டு இப்படி ஏதாவது ஒரு நாடகம் ஆடுதா அப்படிங்கறத நரி உறுதிப்படுத்திக்க நினைச்சிச்சு. அதனால ஒரு பாதுகாப்பான தூரத்துல நின்னுகிட்டு அது முதலையோட உடலை பார்த்துச்சு. முதலை கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு நரி கிட்ட வந்த உடனே அது மேல பாயறதுக்கு தயாரா இருந்துச்சு. இப்ப முதலையோட காதுல கேக்குற மாதிரி நரி நண்டு கிட்ட சொல்லிச்சு, இது என்ன ஒரே விசித்திரமா இருக்குது. முதலைகள் இறந்ததுக்கு அப்புறமா அதோட வால் மட்டும் இப்படியும் அப்படியும் அசைஞ்சு ரொம்ப நேரத்துக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உன்னோட நண்பனோட வால் அசையவே இல்லையே. நிஜமாவே உன் நண்பன் செத்துதான் போயிட்டானா? இல்ல மயங்கி கிடக்கிற உன்னோட நண்பன் செத்துட்டதா நினைச்சு நீதான் அவனுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினியா அப்படின்னு கேட்டுச்சு.
நரி சொன்னதை கேட்டதும், ஐயோ, கைக்கு எட்டின உணவு வாய்க்கு எட்டாம போயிடும் போல இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பைத்தியக்கார முதல தன்னோட வாலை இப்படியும் அப்படியும் ஆட்டிச்சு. அத பார்த்த உடனே யார ஏமாத்த பாக்குற அப்படின்னு கோவமா கேட்டுக்கிட்டே நரி அந்த நண்டை எட்டி உதைச்சிச்சு. நரி உதைச்ச வேகத்துல அந்த நண்டு அப்படியே செத்து போயிடுச்சு. தன்னோட முட்டாள்தனத்தினால இருந்த ஒரு நண்பனையும் இழந்துட்டோமே அப்படிங்கிற வருத்தத்துல பசியோட மறுபடியும் முதல்ல அந்த ஆத்துக்குள்ள இறங்கிருச்சு.